இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரியகடை வீதி மற்றும் கிளை, நடேசந்தரு, மன்னார்குடி. சிவா டிஜிட்டல் வீடியோஸ், நடேசந்தரு, மன்னார்குடி. சோழன் ஷூமார்ட், மேலராஜ வீதி, மசூதி எதிரில், Mannargudi. R R Ramvilas jewellery and bankers, பாத்திரம் பர்னிச்சர் எலக்ட்ரானிக்ஸ், நடேசந்தரு பஸ் ஸ்டாண்ட் அருகில், மன்னார்குடி. மற்றும் Vaishnavi jewellery and bankers, V S T complex, Iyer petrol bunk எதிரில், ருக்மணிபாளையம் ரோடு, மன்னார்குடி.
மிதியடி மிதியடி அம்மா, மிதியடி வாங்கலையோ? மிதியடி. மழை காலம் அம்மா, மழை காலம். வீட்டுல சேறு ஜகதியமா இருக்கிறதுக்கு மிதியடி போடுங்க. மிதியடி மிதியடி அம்மா, மிதியடி வேணுமா? வீட்டுல யாருமா? மிதியடி கொண்டாந்துருக்கம்மா, மிதியடி. அம்மா மழை காலம், வீட்டுக்குள்ள உலகி சகஜமா போகாதீங்க, அந்த மிதியடி போடுங்க.
என்னப்பா மிதியடியா? ஜோடி என்ன விலைப்பா?
ஐயா சோடி இரநூத்தம்பது ரூபாங்க. உங்களுக்கு வேணும்னா பத்து ரூபா குறைச்சிங்க, வாங்கிங்க. ஒரு சோடி எத்தனை ஜோடி வேணும்?
என்னப்பா ஜோடி இரநூத்தம்பது ரூபா சொல்றியா? சரி வாங்க பாரு, அப்புறம் வந்தால் பார்த்துக்குவோம்.
என்னங்க வேணாமா?
ஆ பார்த்துக்குவோம் பார்த்துக்குவோம்.
ம் காலையில் முத போனி ஆகும்னா பரவாயில்லையே, இதையும் குறைச்சி கேட்டால் எப்படி கொடுக்க முடியும்? ம், மிதியடி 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 மிதியடி.
யாருப்பா மிதியடியா? இங்க வாப்பா, இங்க வாப்பா.
ஆமாங்க, வரேன் வரேன் வரேங்க. மிதியடி.
மிதியடி தான்.
ம்
இறக்குப்பா, என்னன்னு பார்ப்போம்.
இந்த அந்த வச்சுக்கோங்க. காலெல்லாம் வலிக்குது, உட்காந்து பாருங்க, நல்ல மிதியடிங்க பாருங்க.
அவரு பார்ப்போம், அவரு பார்ப்போம்.
நான் சொந்தமாக தயாரிக்கிறதுக்கா ஒரு அருமையான மிதி பாருங்க, பட்டு மாதிரி இருக்கு பாருங்க.
ம் ம் பட்னா என்ன, நான் வீட்டுக்குள்ளே வண்டி போட போறேன், வாசல்ல தானே போட போறேன்.
என்னென்ன அப்படி சொல்லிவிட்டீங்க? வாசல்ல போட்டு மிதி காலு மிதிக்கிறதாங்க மிதி அடிக்கிறது பேரு.
ம்
வாங்கிங்கண்ணே, எத்தனை ஜோடி வேணும்?
வேணும். நியாயமா சொன்னா ரெண்டு ஜோடி வாங்கி போடுவோம். சரி, கழுத்துல போட்டிருக்கீல்ல சரடு முடிச்சு என்ன ரேட்டு?
இது முடிச்சு ஐம்பது ரூபா தான்.
ஆ ஆ
அது இருக்கட்டும், வாங்கிக்கலாம். இது வந்து சோடி வந்து இரநூத்தம்பது ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி
நியாயமாக கே கேட்டிங்கன்னா உங்களுக்கு தர்றேன். ஒரு இருபது முப்பது குறைச்சி கொடுங்க. ஆனால் அது வந்து நாங்கள், என் மனைவி, எங்கள் அம்மா, என் பிள்ளைங்கள்லாம் சேர்ந்து குடிச்சு தொழிலாக பண்ணுறோம்.
சரி, இப்போலாம் நான் தயாரிக்கிறதுக்கு மிஷின்லாம் வச்சு என்ன கையில் செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்றியா? சரி ரைட்டு, நூற்றம்பது ரூபான்னு போட்டு கொடு, ரெண்டு ஜோடி வாங்கிக்கிறேன்.
இல்லைன்னா அதெல்லாம் கட்டுப்படி ஆகுது.
சரிந்தா.
கொடுங்க. அதெல்லாம் அலைஞ்சு தலையில் வச்சு திருச்சி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. மிதியடி அம்மா, மிதியடி வேணுமாம்மா? மிதியடி அம்மா, மிதியடி மிதியடி ஜோடி இரநூத்தி ஐம்பது ரூபா. அம்மா மிதியடி வேணுமா? ஜோடி இரநூத்தி ஐம்பது ரூபா தான். வேணாமா? வாங்கி போடுங்கம்மா, மழை காலம். மிதியடி மிதியடி.
யாரையா இருக்கா? யார் பிரியாணியா? ஓ வாயா, ஓ கூப்பிடல வாயா.
ஆமாங்க, மிதியடி தான். மிதியடி வேணுமாங்க? ஜோடி இரநூத்தம்பது ரூபா.
மிதியடியா?
ஆமாங்க,
இதுதான் மிதியடியா?
இதாங்க மிதியடி. பார்த்ததுல இதான் மிதியடி.
அப்படியா?
ஆ ஏங்க எந்த ஊராக இருக்கட்டும், மிதியடி வாங்குறீங்களா இல்லையா?
எந்த ஊர்ல இருந்து வர?
நான் போட்டுமா?
இல்லையா?
ஆ
என்ன கூப்பிட்டு நீ எப்படி போயிட்டா இருக்க?
அப்புறம் வந்தா வாங்குற வழியை பாருங்க.
மிதி அடினா என்னன்னு தெரியுமா உனக்கு?
என்ன அது?
கேரு, இதுதான் மிதி.
ஏங்க
அப்புறம் இதுதான் அடி.
என்னங்க விளையாடுறீங்களா?
ஏய் ஏய் தம்பி, யார்கிட்ட சண்டை போடுற? என்ன சத்தம்?
ஏம்மா வாங்கம்மா. யாரும் உங்கள் பையனா வீதியில் மிதியடி வித்துட்டு போகிறேன், கூப்பிட்டு வச்சுட்டு வம்புழுக்காருமா. ஆ மிதியடி வேணும்னா கேட்டு வாங்கணும், இல்லாட்டி என்னம்மா வம்புழுக்கிறாரு? நான் கிளம்புறேம்மா.
இப்ப மிதியடி வாங்க, இங்க வாங்க. ஏன் அவசரப்பட்டு போறீங்க? ஏய், உனக்கு யார் யார்கிட்ட வம்புழுக்கிறன்னு தெரியாதா? ஆ, அவர்கிட்ட போய் வம்புழுக்கிற? ஆ, ஏன் மிதியடி வித்துட்டு வந்தா நீ கூப்பிட்டு வாங்குற மாதிரி இருந்தா வாங்கணும், இல்லைன்னா என்ன கூப்பிட்டு விடணும்? எதுக்கு அவர்கிட்ட போய் வம்புழுக்கிற?
அம்மா மகாராசியம்மா, காலையிலேருந்து வீதி வீதியானது காலெல்லாம் வலிக்குதும்மா. ஒரு வியாபாரம் ஆகலை. ஒரு தண்ணீர் தான் கொடுங்கம்மா, தாகமாக இருக்குது.
அவங்க இந்த தண்ணி போதும்.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது.
தண்ணியாப்பா? இந்த ஒரு கொஞ்ச நேரம் இருப்பா, இந்த எடுத்துட்டு வரேன்.
ஆமாம்மா, ஆ கொண்டு வாங்கம்மா. ம் கொடுங்கம்மா. அம்மா கொஞ்சம் இறங்கிலாம் கோச்சிக்காதீங்க, தண்ணி குடிச்சிட்டு வந்து.
சரி பாருங்க, இருக்கட்டும்.
இந்த தண்ணி தான் கேட்டியா?
ஏய் போடா, பேசாம போடா. போச்சு.
ரொம்ப நன்றிம்மா. கொஞ்சம் தூக்கி கொடுங்கம்மா. அம்மா ரெண்டு வாங்கிங்களாம்மா,
நான் போன வாரம் தான்ப்பா வாங்கினேன்.
குறைச்சி தரேம்மா.
இல்லை இல்லை வேணாம், நான் அடுத்த வாரம் வாங்கிக்கிறேன். நான் ஆ வாங்கிக்கிறேன்.
வாங்கிறீங்களா? ரொம்ப சந்தோஷம்.
போயிட்டு வாங்க, எதுவும் நினைக்காதீங்க.
சரிம்மா. mithiyadi mithiyadi
ஏய், அங்கே போ, வம்பு வம்பு போகிறவங்க வர்றவங்கள வம்புழுத்துக்கிட்டு இருக்காம பின்னாடி மாடு கிடக்கு, வைக்கல் அள்ளி போடு போ.
மாடு கிடக்க.
ஆமாம், மா அங்கே நிற்கிது, மேஞ்சி வந்துருச்சு, வந்து மாட்டை பிடிச்சி கட்டிட்டு தண்ணி வச்சுட்டு வைக்கல் அள்ளி போடு போ. போகிறவங்க வர்றவங்கள வம்புழுக்கிறதே வேலையாக போச்சு போ.
சரி நீ உள்ள போ, நான் போறேன்.
நீ என்ன போ சொல்லாத போடா.
நான் உள்ள போறேன், நீ போ, எனக்கு தெரியும். அவன் போயிட்டானா? ஏய் மிதியடி, நீ எவ்வளோ தூரம்டா போவ? உன்னை நான் பார்த்துறேன்டா, இந்த வர்றேன்டா.
மிதியடி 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 மிதியடி
ஏய் மிதியடி, ஏய் மிதியடி,
அம்மா மிதியடி அம்மா
உன்னை நான் விட மாட்டேன்டா.
மிதியடி.
ஏய் ஏய் என்ன கழுத்தில் என்னது இது?
யோ ஏயா
நீ மிதியடி சொன்ன, இதை சொன்னிய, இது என்னது?
இந்த மாதிரியா வம்புழுக்கு வந்து வியாபாரம் பண்றவன என்ன பார்த்து வம்புழுக்கிற?
சரடா அது?
குடுப்பா
இது இதுதான் சரடா?
விடுப்பா என்னப்பா என்ன வியாபாரம் பண்ண விட மாட்டேங்கிற?
மாட மாடெல்லாம் கட்டலாமா? மாடெல்லாம் கட்டலாமா?
ஓய் விடுப்பா.
நின்றா நின்றா நின்றா. ஏன்டா ஏன்டா உங்களுக்கு?
இங்க பாருங்க, போற வர துரத்து துரத்து வம்புழுக்கிறாருங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு வம்புழுத்துட்டு இப்ப பிரச்சனை பண்ணிட்டு இப்ப வர்றேன் சொல்லி வந்து கூப்பிட்டு விட்டு வம்புழுக்கிறாரு.
ஏன்டா இது ஏன் பொழப்பா போயிட்டு உனக்கு? ரோட்ல வர்றவங்க போறவன் விற்கிறவன் அவெல்லாம் பாவண்டா, அன்றாடம் காய்ச்சறா, காலுக்கு நடந்து வெயிட்டை தூக்கிக்கிட்டு இதான் நடந்து பாடுறான். அவனால முடியுமா? தண்ணி மட்டும் போட தெரியுது, நல்லா ஆட தெரியுது. ஏன்டா இப்படி கெடுக்கிற? நம்ம ஊர் பேர் கெட்ட போயிடுறா. போடா தம்பி போடா. அண்ணா அண்ணா நீங்க கோச்சிக்காதீங்க, உங்களோட கஷ்டம் எனக்கு தான் தெரியும், நல்லவங்களுக்கு தான் தெரியும்.
மாடுக்கு இது
இவ்வளோ தண்ணி போடுறவண்ண அதனா பாவங்க, அதை உங்களுக்கு கவலைப்படாதீங்க.
தலை சுமந்து விற்கிறேங்க.
அண்ணா
கைத்தொழில் பண்ணி ஏழை குடும்பம், என் பொண்டாட்டி என் அம்மா என் பிள்ளைங்கள்லாம் பின்னி தலை சுமந்து விற்கிறேன். பத்து காசு லாபத்துக்கு வித்தாருங்க, என் வயிறு கட்டுப்படி ஆகும்.
பாரு பத்தியாடா, போடா
உனக்கு உனக்கு வயிறு கட்டுப்படாவும், எனக்கு சாப்பிடாம, எனக்கு தண்ணி சாப்பிடாம வயிறு.
போடா, இதே வேலைடா உனக்கு. அண்ணா நான் வாங்கிக்கிறேன் உங்க கஷ்டம்.
ஏங்க தலை சுமந்து விற்கிறோம்.
ஆவுண்டா, சும்மாரா தம்பி, சும்மாரா, வர்ற போறாள் உங்களுக்கு சும்மாரா சும்மாரா தம்பி.
என்ன பிரச்சனைங்க? ஆ, ரோட்டு நடுவில் என்ன பிரச்சனை இருக்குங்க?
என் கூட்டாளி வந்திருக்கான்.
ஆ,
என் கூட்டாளி ஏன் என்னடா இங்க உட்காந்துருக்கா?
யார் பக்கத்தில் ஆளை தூக்கிட்டு போட இழுத்து போட வீட்டு விட்டு ஓட்டினேன்.
டேய் போடா, இதே வேலைடா உனக்கு.
ஆ.
அண்ணா
ஏங்க நல்லா இருப்பீங்க சார். புள்ள வீட்டுக்காரன் போகிற இடம்லாம் வம்பா இருக்கு. ஒரு விற்கலைங்க இன்னைக்கு. நீங்கள் ஒரு ஜோடி வாங்கிக்கிங்களேன்னு
தம்பி கவலைப்படாத, நானாவது வாங்கிக்கிறேன் வா, ரெண்டு இது வாங்கிக்கிறேன் வா.
ரொம்ப மகிழ்ச்சி.
வாங்க வாங்க வாங்க, நான் வாங்கிக்கிறேன்.
சரிங்க சரி.
ஏன் வாங்கி வாங்கி
ஏன் உங்களுக்கு எத்தனை வேணுங்கய்யா?
ஒரு ரெண்டு கொடுங்களேன். என்ன விலை?
விலையை பற்றி என்ன இருக்கு?
ஆ
நீங்கள் எவ்வளோ உதவி பண்ணியிருக்கீங்க.
ஆ
எங்கே இரநூத்தம்பது ரூபா விற்கிறேன், உங்களுக்காக இரநூறுவா தர்றேன்.
ம் நீங்களே விலை குறைச்சி கொடுக்குறீங்க, பெரும் தன்மை தான். ஆனால் இதே வந்து வெளியே சூப்பர் மார்க்கெட்டில் போனோம்னா ஒரு பிளாஸ்டிக்கில் போட்டு விலை ஐநூறு மட்டும் அப்படின்னு போடுறான். அதையும் தான் ஜனங்க வாங்கிட்டு வருது. உண்மையிலே கைத்தொழில் செஞ்சு உங்கள் குடும்பம் பொழைக்கணும்னு தலையை தூக்கிட்டு வர்றீங்க. உங்கள் கஷ்டம் என்ன போல ஆளுக்கு, நான் விவசாயி இல்லை, அதனால உங்கள் கஷ்டமும் எனக்கு தெரியுது. பரவாயில்ல, இந்தாங்க. நீங்கள் இது வரைக்கும் இந்த ஊரில் கஷ்டப்பட்டு வந்ததுக்கு நான் வாங்கிக்கிறேங்க.
நான் சொல்கிறேன் கேளுங்க. இந்த ஊரில் இது வரைக்கும் ஒரு அஞ்சாறு வீடு ஏறி இறங்கிட்டேன்.
சரி,
எல்லாம் வாங்குறாங்க, உட்காரு அவுத்து காட்டுங்கிறாங்க, விலை என்னன்னு கேட்குறாங்க. விலையை சொன்ன உடனே வேண்டாம் வேண்டாம் எடுத்துகிட்டு போங்கிறாங்க. இப்போ நீ சொன்னது மாதிரி இதெல்லாம் வெளியில் டவுனில் வாங்கி பார்த்தா தான் அருமை தெரியும்.
தெரியுங்க எனக்கு.
இது வந்து நாங்கள் கை கை தொழிலாக பண்ணுறோம், முடிச்ச தொழிலாக பண்ணுறோம், அருமையாக நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணுறோம்.
சரிங்க, தெரியுது, நல்லா தெரியுது.
ஆனால் டவுனில் விற்கிறதெல்லாம் மிஷினில் பண்ணுறது. ரெண்டு நாளைக்கு அதில் தேய்ச்சி எல்லாம் கிழிஞ்சு போயிடும், தூக்கி போட்டணும். இது நல்ல காலங்காலமாக கிடக்கும். சரி, எங்கள் பொழப்பு அப்படி.
உண்மைதாங்க. உங்க கைத்தொழிலுக்கு மதிச்சு தொழிலை மதிச்சு நான் நீங்களா குறைச்சி கொடுத்தது ரொம்ப நன்றி. இந்தாங்க,
ரொம்ப சந்தோஷம். தூக்கி கொடுங்க கொஞ்சம்.
போயிட்டு வாங்க. இந்தா தூக்கி பார்த்து பார்த்து நல்லா போங்க போங்க, நல்லா தான் பண்ணுங்க.
நீங்கள் எந்த பொருளாக இருந்தாலும் மனுஷன் வந்து மனித உழைப்புக்கு மதிப்பு கொடுத்து வாங்கினா அந்த மனுஷன் மனசு சந்தோஷமா இருக்கும்.
மனித நேயத்துக்காக வாங்கினாரு. ஏன்னா நீங்க கையால செய்யும் போது அது நம்ம வீட்டுல இருக்கட்டும், உங்களை பார்க்கும்போது நினப்பு வரும்.
ரொம்ப சந்தோஷம்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
சரி, வர்றேங்க.
நல்லதே நடக்கட்டும், போயிட்டு வாங்க.
mithiyadi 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 அம்மா மிதியடி.